ஆனால் மருத்துவர்கள் என்னை காப்பாற்றி கொண்டு வந்து விட்டார்கள் மறுநாள். அவர்கள் காப்பாற்றுவது இருபத்தாறாம் தேதி காலையில். நான் இருபத்தேழாம் தேதி கோயம்புத்தூரில் அந்த சிறு குறு முதலாளிகள் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். அதன் ஐம்பதாவது ஆண்டு விழாவிலே பேச வேண்டும். மருத்துவர்கள் என்னை அனுமதிக்க மறுக்கிறார்கள். அவரிடம் சொன்ன ஒரே பதில், என் அன்னை காந்திமதி என்னோடு இருப்பாள், என்னை அனுப்பி வையுங்கள் என்று கோயம்புத்தூரிலே போய் பேசிவிட்டுத்தான் வந்தேன். சங்கர சரவணன் வந்து நம்ம ஆணையாளரை பற்றி நிறைய சொன்னாங்க, கவிதையெல்லாம் எழுதினார். அது காரணம் நான். ஏன்னா ஜெயசீலன் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் என்கிட்ட வளர்ந்த பிள்ளை. என்கிட்ட வளர்ந்தா கவிதை வருமா வராதா? ரொம்ப அன்பானவங்க. தூத்துக்குடிக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. அதுதான் ஒருத்தர் நல்ல தண்ணியை போட்டு வந்து சொன்னார். எல்லோரும் தான் அன்பாக இருக்கான் என்கிட்ட, நான் என்ன பண்ண முடியும்? அவன் குடிச்சிட்டான். என்னை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சிட்டு குடிச்சிருக்கான். தப்பாக ஒன்றும் குடிக்கலாமே, அவன் என்ன பண்ண முடியும்? இன்றாள் முகத்தையும் இன்னாதால் மற்றன் சான்றோர் முகத்துக்கு அழின்னு நான் வள்ளுவேன். பெத்தவா பையன் திருடிட்டா பொறுத்துக்கிடுவானா, கொலை பண்ணா கூட பொறுத்துக்கிடுவானா, குடித்தா என்ன பண்ண சொல்றீங்க? வள்ளுவர் இருந்தால் அவரே கூட்டு போயிடுவான்னு போகணும். ரொம்ப மோசமான பையன். நான் குடிக்கலைன்னு நாடே வருத்தப்படுதே. நான் எல்லாருக்கும் போகிறேன். அந்த பணக்காரன் இருக்கான், பெரிய ஆட்கள்லாம் வர்றான், ரூமுக்கு வருவான். வந்து ஒருத்தன் வந்து ரூமிலேருந்து எல்லாத்தையும் விரட்டுறான். ஈரோட்டில் ஒருத்தன். எனக்கு என்னன்னே புரியல, ஏன்டா எல்லாரையும் விரட்டுறான்னு. கடைசியில் கட்டிலுக்குலேருந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டான், நம்ம ரூமுக்குள்ளே வச்சுருக்கான். என்னென்னு அது ரம்மியா அப்படின்னா. ஆமாம், இது எதுக்கு எடுத்தேன்னு. மூணு மணி நேரம் பேசுகிறீங்களே குடிப்பீங்களா? ஏல மூணு மணி நேரம் பேசுகிறதே குடிக்காமல் இருக்கிறதுனால தான். குடித்தா ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேச முடியாடா முட்டா பையில, வெளியே போ. ரொம்ப சங்கடப்பட்டு மிலிட்ரி ரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் சொன்னேன் அவன்கிட்ட. அப்போ கேட்குறாங்க கடைசியில், பீர் கூட குடிக்க மாட்டீங்களாங்க? பீர் என்ன மோரால? சித்தா மருத்துவம் சொல்லுது, மோரை தயிராக சாப்பிட்றாத, நல்லா தண்ணி விட்டு நீராக்கி சாப்பிடு. அதுக்கு தான் நம்ம ஊரில் நீர் மோர்னு விடுவான். இப்போ விடுறாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் டாஸ்மாக் எல்லா பக்கமும் இருக்குது. அவன் அன்பாக வரும்போதே எனக்கு பயமாயிட்டு. என்னமோ நான் அரசியலில் இருக்கும்போது நான் ரொம்ப பட்டிருக்கேன். ஃபுல்லாக தண்ணியை போட்டு நம்ம கழுத்தில் மாலையை போட்டு வருங்கால அமைச்சர் அவர்களேன்னு ஸ்டேஜ் பூரா சுற்றி இழுத்துட்டு போவான். அப்படின்னு தப்பு முடியாது. அவனுக்கு மாலை மட்டும்தான் தெரியும் நம்மளை. இங்கே யாராவது குடிக்கிறவங்க இருந்தால் அவங்ககிட்ட என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கிறேங்க, அதை விட்டுருங்க.
ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், குடிக்கிறவனுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன்ப்பா, டெய்லி நீ குடிக்கிற செலவு என்னன்னு உனக்கு தெ தெரியல, அதை மிச்சப்படுத்தினேன்னா உங்கள் அம்மாவுக்கும் வீட்டுக்காரிக்கும் சேலை எடுத்து கொடுக்கலாம்டா மாதம் ரெண்டு கூடன்னு. அடுத்த வருஷம் போயிருக்கும் ஒரு ஏழை தொழிலாளி என் பக்கத்தில் வந்து நிற்கிறான், ஒரு பத்து ரூபாய் கையில் வச்சுருக்கான். ஸ்டாலின் குணசேகரன் கூட நிற்கிறார். என்ன கண்ணுன்னு, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமா? நான் ஏற்கனவே உனக்கு அப்பா தான், அது உனக்கு தெரியல வாடா. ஆனால் அந்த பத்து ரூபாய் என்கிட்ட கொடுத்தான். என்னன்னு, நீங்கள் சொன்னதுலேருந்து குடியை விட்டுட்டேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்ப்பா, வருஷம் அம்மாவுக்கும் என் வீட்டுக்காரிக்கும் ஆறு சேலை எடுத்து கொடுக்கேன்னா. அப்போ பேசியில் வெற்றி அடைய முடிகிறதுன்னு தெரியும். ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணேன், பெண்கள்கிட்ட சொன்னேன், இந்த உங்கள் வீட்டுக்காரன் அரசு அதிகாரியாக இருந்தால் சம்பளத்தை விட ரூபா கூட கொண்டு வந்தால் அந்த பேரை வெளியே நிறுத்திடுங்கன்னு. அது ஒரு பிள்ளை ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக போட்டுக்காரன் வெளியே நிறுத்திட்டு போகல, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போகல, அந்த பையன் சூசைட் பண்ணிட்டான். எனக்கு ரொம்ப சங்கடமாயிட்டது, வாழ்க்கையே போயிடுதுன்னு பயந்து போகிறேன். அவன் கூப்பிட்டு சொல்ல, அப்பா உன்கிட்ட யாரும் சொன்னாங்களோ? ஆமாப்பா, இதெல்லாம் பற்றி கவலைப்படாத, நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். நான் அசிங்கப்படாத வாழ்க்கை வாழ்வதற்கு நீ தான்ப்பா வழிகாட்டினா, ஒரு அசிங்கம் அவன்கிட்டேருந்து விலகிட்டேன். பெண்கள்கிட்ட சொல்கிறேன், இப்படிலாம் பெண்கள் சொல்லணும்னு பாடின ஒரே ஒருத்தன் இந்த மண்ணில் தான் பிறந்தான். அவனுக்கு பேர் பாரதி. அவன் தான் முத முதல்ல எழுதுறான் பெண்களை பற்றி. திருமணமான பெண் இவன் வேண்டாம் என்று சொன்னால் அந்த கணமே விலகி வாழ அனுமதி, நீதிமன்றம் வேண்டாங்க, அப்பமே போயிடணும் விட்டுட்டு விடுறானா? இந்த முப்பது வருஷம் வாழ்ந்து மூணு பிள்ளைய பெற்றுட்டு அப்புறம் நம்மகிட்ட சொல்லலாம், அண்ணாச்சி எனக்கு மதுரையில் தான் பொண்ணு பார்த்தாங்க, அப்புறம் நான் இவ்வளோ கட்டிட்டாங்க, அவனை கொல்லணுமா வேண்டாமா? இல்லை இன்னும் சில பேர் எனக்கு அவளை பிடிக்கல, பிடிக்கல இல்லை பிடிக்கலைன்னா மூணு பிள்ளை எப்படா பெற்றா, அந்த பிள்ளையை தொட்டிருக்க கூடாதுல்ல. கல்யாணத்தன்னைக்கு இவ்வளோ பிடிக்கலன்னா அப்புறம் அவளை தொடாத, உங்கள் அம்மாட்ட சொல்லி இவ்வளோ பிடிக்கல. ஆறு பிள்ளை பற்றிட்டு எங்கள் அம்மா கட்டாயப்படுத்தி கட்டி வச்சலாம். நீ நாயா, உனக்கு காது இல்லை, உணர்வு இல்லை, முடியாதுன்னு சொல்லேன். அதை பாரதி வருத்தப்படுறான். எங்கே போங்கள் இங்கே பெண்களின் அழுகையும் ஓலமுமே எனக்கு கேட்கிறதுங்க. இவர்களை எப்படி காப்பாற்றுவதுங்கிறான். உண்மையில் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொன்னேன், பெரியாரை விட மிகப்பெரிய புரட்சியாளன் அவன். இவர் எழுபத்தொன்னுல சொன்னார், அவன் இருபத்தேழுல அக்ரகாரத்துக்குள்ள இருந்துட்டு சொன்னான். நீங்கள் ஒருத்தன் ஒரு செய்தியை சொல்வது எங்கேருந்து சொல்றான்னு பார்க்கணும். அவன் இருக்கிறது அக்ரகாரம் கடையத்துக்குள்ள. கேட்டிங்கன்னா பொண்டாட்டி தோளில் கைப்பட்டு போயிருங்க. அவங்க பிராமணன் கேட்டுக்காங்க, என்னடா அவன் அவன் தோளில் கைப்பட்டு போயிருந்தேன், என் பொண்டாட்டி தோளில் தானே கைப்பட்டு போயிருக்காங்க. கேள்வி ப மோசமான கேள்வி. கோவலையர் உங்கள் ஆத்துக்காரி தோளில் நான் கைப்படலையே, இவங்க ஏன் ஆத்துக்காரி பொண்டாட்டி இப்படி தான் கூட்டு.
ஒரு கவிஞன் என்பவன் வீரமுடையவனாகவும் இருக்கணுங்கிறதுக்கு அவன் இந்தியா பற்றி அவன் அவன் பாடினான ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜன்மம் இத்தேசத்தில் ஏதினராயின் வேதியராயினும் என்று என்று வேறு. அவன் என்ன சொன்னான், ஒருத்தன் போய் கேட்குறான், நீங்கள் என்ன ஜாதிங்கிறான். நம்ம ஊரில் அது பெரிய சங்கடம். நான் வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் என் ஜாதியை தெரிஞ்சுக்கிட்ட என்ன முயற்சி பண்ணுறானுங்க. நீங்கள் வவுசியான்னு கேட்கானே, அவரை பிள்ளைமாருக்கு அடையாளம். காமராஜனா நாடாராம், பசும்பொன்னா தேவரான். கேட்டீங்களா என்ன அநியாயம் பண்ணுதானோ நாட்டில். அப்போ நீங்கள் அண்ணாச்சி, நான் உங்களை ரொம்ப நாள் காமராஜ்லாம் நினச்சாங்கண்ணே, எதுக்கு இல்லை எனக்கு கருப்பாக இருக்கையெல்லாம் நாடாருன்னு நினச்சேன். இது விளங்குமான்னு இது பாரதி சொல்கிறான், ஜாதி மதங்களை பாரும் எதுக்குன்னா உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எழுதினான். இந்தியாவில் பிறந்துட்டா அவன் தாண்டா உலகத்திலேயே உயர்ந்த ஜாதி, அவனுக்குள்ளே எப்படா ஜாதி இருக்குங்க. நீங்கள் சொன்னது சரிதான் சரவண, பேராசிரியர்களுக்கு புரியாது. இவனை யார் கவிதை எழுதுறது சொன்னா அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார், இவ்வளோ நல்லா படிக்கிற பயிலும் நம்மகிட்ட படிச்சிருக்கானேன்னு அவருக்கு சங்கடமாக இருக்கும். நல்ல வேளை நான் பள்ளிக்கூடத்துலேருந்து தப்பிச்சிட்டேன். ஜெயகாந்தன் ஒரு தடவை கேட்டாங்க, நீங்கள் ஏன் பள்ளிக்கூடம் போகலன்னாங்க. நான் போயிருந்தேன் பள்ளிக்கூடத்துக்கு, வாத்தியார் கேள்வி கேட்டார், தெரியாதுன்னு சொன்னேன். நான் தெரியாதுன்னு சொன்னால் அவர் சொல்லித்தானே கொடுக்கணும், என்ன அடி அடின்னு அடித்தார். அப்போ தான் பார்த்தா இவனுக்கே தெரியா போல இருக்கு, நம்ம ஏன் அந்த பள்ளிக்கூடத்து வந்தோன்னு. அன்னைக்கு தான்டா பள்ளிக்கூடத்துட்டு வெளியே ஒன்று. அப்போ உலக புகழ்பெற்ற எழுத்தாளன், அவனுடைய எழுத்து எத்தனை மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்க்கறதுல. உண்மையில அன்னைக்கு அது எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், அப்படி அப்படி நான் இறந்துக்கிட்டு இருக்கேம்மான்னு சொல்கிறேன். அவள் அழுறா. வால் போஸ்ட்னா அடிப்பானுங்க, நிறைய வருத்தப்படுவானுங்க, நிறைய அழுவானுங்க. யார் செத்தாலும் அழுதுக்கு பழகிட்டான் தமிழன். அது போஸ்ட்டில் வேறு அழுவானுவோ, இவர் அப்படி போயிட்டு எப்படி அந்த எவன்லாம் கவிதை எழுதணும்னு நினச்சாலும் அந்த நாய் பூரா என்னை கண்டு கவிதை எழுத பயந்தவன் பூரா கவிதை எழுதுவான். நான் செத்தக்கப்புறம் எனக்கு இந்த துன்பம்லாம் எனக்கு வரும் அப்படின்னு அவ சொல்ல, என்னங்க அப்படி பேசுகிறீங்கன்னா மறுநாள் சுபானி கேட்குறாரு, உங்களை கொண்டு அட்மிட் பண்ணியிருக்குமா, நான் ரொம்ப பயந்தேன் தலைவரேன், இப்போ வந்துட்டீங்க. அப்போ சிவராமகிருஷ்ணன் சொன்னார், காந்திமதி அவனை விட மாட்டா, கூட்டு போயிடுவா ரெண்டாம் நாளுன்னு. அதான கடவுளை நம்புங்கள். நம்ம சாமி கும்பிட்றோமா சரவணன்? ஐநூறுரூவா பேட்டா செருப்பை வெளியே விட்டுட்டு பிள்ளையாரை கும்பிடவே மாட்டேங்கானே. செருப்பு நினைவிலே பிள்ளையார நிற்கான். ஐ இந்த கரத்தனை யானை முகத்தனை இந்த நிழம்பிறை போதும் எயித்தனை. எல்லாம் செருப்பு இருக்கா மாப்பிள்ள? உன்னெல்லாம் பிள்ளையார் சொல்றார், அந்த நாயை செருப்பால் அடிச்சு அனுப்பாங்க, என்ன கும்பிட மாட்டான். உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் சாமி கும்பிட்றதெல்லாம் எதுக்கு? அத்திவரதருக்கு பத்து கோடி ரூபாய் வசூல்னா எல்லாரும் ஏதோ எதிர்பா எதிர்பார்ப்பில் தான் உண்டியலில் போட்டிருக்கீங்க. பாதை தெரியுமான்னு அந்த காலத்தில் கம்யூனிஸ்டுகள் ஒரு படம் எடுத்தான். ஒரு பிச்சைக்காரன் உண்டியல் பக்கத்தில் இருப்பான். ஒருத்தன் வந்து காலனா போட்டுப்பான் உண்டியலில். நாலு நாள் கழித்து வரும்போது ரெண்டனா போடுவான். அந்த பிச்சைக்காரன் சொல்லுவான், கஷ்டம் அதிகமாகிட்டு போலிருக்கே அம்மா. கஷ்டம்.
வேண்டத்தக்கதறியோனி வேண்டமனதும் தருவோனி வேண்ட மாலை கரியோனி வேண்டிய மாணிக்கவாசகர் சொல்கிறார், கடவுள்கிட்ட போய் எதுவும் கேட்டுறாத, நீ பிறக்கும் பொழுது இங்கே தான் பிறக்கணும், இன்ன வீட்டில் பிறக்கணும், இன்னும் ஆகணும், இன்ன பதவிக்கு போகணும், இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு அவன் எல்லாம் சரி பண்ணி தான் அனுப்புகிறான். கேட்டால் அதெல்லாம் மாற்ற மாட்டான் அவன், கேட்காதங்கிறார். பூரா வேண்டுகோள் தானே. சத்ரு சம்ஹார யாகம்னு தி திருப்பதியில் நடத்துகிறான். நான் சொன்னப்போ வெங்கடாஜலபதி என்ன கூலிப்பட தலைவனால எப்படிலாம் நம்ம முட்டாளாக இருக்கோங்கிறேன். இறை வணக்கம் இப்போ திருமூலர் மூவாயிரம் வருஷம் இருந்தான்னு நம்ம பெரியவங்க சொல்லிட்டாங்க. புரியுதா? அந்த ஐஏஎஸ்ல அதை கேட்பாங்கன்னு அந்த ஆள் எதிர்பார்த்துருக்க மாட்டாளா மீனாட்சி சுந்தரம்? அவர் போய் நிற்கிறாரு. ஐஏஎஸ்ல வித்தியாசமாக பற்றி சொன்னால் ரசிப்பாங்கல்ல சரவணன்.